C S K ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருங்க. ஆடாமல் மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்க என்று சொல்லாங்க. பாயிண்ட் டேபிளில் எதிரியான நண்பன் வெளியேறிய நடப்பு சாம்பியன் KKR என்றே சொல்லாங்க. KKR விளங்காதுன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியுங்க. ஆமை புகுந்த வீடும் இந்த ரஹானே புகுந்த வீடும் விளங்கவே விளங்காது. விளங்காத பேலை கொண்டு போய் போட்டால் விளங்குமாங்க? விளங்கலையா, அந்த மாதிரி விளங்காமல் போச்சு என்றே சொல்லலாம். அண்டு பூசாரியை இருபத்தி மூணு கோடிக்கு எடுத்திருந்தாங்க. அதாங்க வெங்கடேஷ் ஐயரை அவ்வளோதான், கதம் கதம் முடிச்சு விட்டு போயிட்டான். உண்டியலில் போட்டமா தாங்க போயிருச்சு கேகேஆரோட நிலைமை. பாவம் ஜார்கானா ஆளையே காங்கல என்று தான் சொல்லணும். இவங்க இப்படி விளையாண்டாங்கன்னா உருப்படுமாங்க. அதாவது டுடே மேட்ச் வந்துட்டு KKR வர்சஸ் அண்ட் எம்ஐ மோதினாங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிறனும், இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கிறனும். நமக்கு நிகரான எதிரி ஜெயிக்கும் போது தான் டெஃபினட்டாக வந்துட்டு நம்மளுக்கும் அந்த ஃபயர் மோடு வருங்க. இப்போ எம்ஐ ஜெயிச்சதுனால சிஎஸ்கே இனி வரும் போட்டிகளில் நம்ம பங்காளிகளே ஜெயிக்கும் போது நம்ம இனிமே வந்துட்டு தூள் கலப்பணும் மாப்பிள்ள அப்படின்னு வேற மாதிரி விளையாடுவாங்க, வணக்கண்டா மாப்பிள்ளைங்கிற மாதிரி. பட் இந்த சூழலில் நம்மளோட எதிரியும் இப்போ தான் ரெண்டு மேட்சுக்கு அப்புறம் கம்பேக் பண்ணியிருக்காங்க. பட் டெஃபினட்டாக சிஎஸ்கேவும் கம்பேக் பண்ணுவாங்க என்று எதிர்பார்க்கலாங்க. ஓகே, அதாவது எம்ஐ வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் எதிரி நமக்கு. ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு நண்பன் ஆயிருக்காங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு பார்க்கணும்னா என்னங்க சொல்கிறது, ஒன்றுமே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை என்று தான் சொல்லணும். KKR வான்கடே மைதானத்தில் பேட் பண்ணாங்க. வந்தார்கள் சென்றார்கள் போய்கொண்டே இருந்தார்கள் என்று தான் சொல்லணும். நரைன் அந்த கீரிமண்டை வந்துட்டு டக்கு, ரஹானே வந்துட்டு பதினொன்று, அந்த டி காக்கா அவன் வந்துட்டு டி ஒன்று, அப்புறம் பூசாரி பார்த்தீங்கன்னா மூணு, இருபத்தி நாலு கோடியை வந்துட்டு உண்டியலில் போட்டாச்சுங்க. அவ்வளோதான். ஷாருகான் வந்துட்டு கதம் கதம் தான் ஒரு படத்தோட சம்பளத்தை இவனுக்கு கொடுத்து வீண் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு ரன் இமாலய ஸ்கோரை வந்துட்டு செட் பண்ணியிருந்தாங்க உருட்டும்டா. பின்னர் வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. rohit sharma வுக்கு வந்துட்டு பித்து பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. எதுக்கு வராரு ஏன் வராருன்னு அவருக்கே தெரியல. அவருக்கும் பதினாறு கோடி கொடுத்தாங்க. அதுவும் உண்டியலில் போட்டதாங்க. ஒரு அனாதாசிரமத்துக்கு கொடுத்த கதை தான். rohit sharma சும்மா வராரு போறாரு. பட்டு ரியானா அவர் வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணாருங்க. செம்மையாக ப்ளே பண்ணாங்க. நூற்றி பதினேழு ரன் தானே, ஈஸியாக சேஸ் பண்ண முடியாதா, டக்குன்னு அடிச்சு டிக்குன்னு முடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். இதன் மூலம் KKR வந்துட்டு ஆறாவது இடத்துல இருந்தாங்க, சிஎஸ்கே ஏழாவது இடத்துல இருந்தாங்க. நெட் ரன் ரேட் வந்துட்டு அவங்களுக்கு அதிகம் கேகேஆருக்கு. இப்போ நடப்பு சாம்பியன் வந்துட்டு ஏழாவது இடத்துக்கு வந்துட்டாங்க இன்னைக்கு எம்ஐ வின் பண்ணதுனால. அண்டு சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஆறாவது பிளேஸ் போயிட்டாங்க. நம்ம நமக்கு ஒரு வாய்ப்பு முன்னிலையில் கிடைச்சிருக்கு. அதற்கு உதவியது வந்துட்டு இன்னைக்கு எம்ஐ என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதான் எதிரி நண்பனாக இருக்காங்க என்றே சொல்லலாம். நன்றிடா, நீங்களும் எங்களோட வந்தீங்கன்னா தான் நாங்களும் அப்படியே மெருகேறி வருவோம் என்றே சொல்லலாம். இந்த சூழலில் நடப்பு சாம்பியன் வந்துட்டு நாக்கு விட்டுங்க. காரணம் என்னன்னா மோசமாக தோக்குறாங்க, இன்டென்ட் இல்லாமல் இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா ரஹானே உன் ஒன்று புரிஞ்சுக்குங்க, தலைவன் சரியாக இருந்தால் தாங்க, ஃபயர் மூடாக இருந்தால் தாங்க அந்த டீம் உருப்படும். உதாரணத்துக்கு நம்ம டீமில் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா, எப்படி கேப்டன் பண்ணுறதுன்னு புரியாமல் திசை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ருத்து மேலே தப்பு இல்லைங்க, அவரை போட்டு குழப்பி விடுறாங்க.
மேலும் அவர் வந்துட்டு என்ன சொல்கிறது, பம்புறாரு, பயப்படுறாரு, தயக்கப்படுறாரு. dhoni யை மீறி ஏதாவது சொல்லலாமா வேணாமா, அவர் ஏதாவது பண்ணி போடுவாப்லையா அப்படின்னு பயப்படுறான். பயப்படாத, அந்த மாதிரி பயப்படாமல் தில்னஸாக முடிவு எடுத்தாருன்னா டெஃபினட்டாக நம்ம சர்வே பண்ண முடியும், பிளே ஆஃப் ரேஸ்குள்ளே போக முடியும். துணிந்தவனுக்கு தூக்கும் மேடையும் பஞ்சமெத்தங்க. அதை வந்துட்டு இவர் பண்ணணும். அப்போ தான் ஸ்ப்ரிங் மேட்டர்ஸில் படுக்கும்போது ஒரு தூக்கம் வரும் இல்லையா? அந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸும் தூங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பட் இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு நமக்கு பாசிட்டிவாக நடந்திருக்கு. எம்ஐ வின் பண்ணி நம்மளை முன்னாடி தள்ளிவிட்டு அவங்க கடைசியில் இடத்துல கடைசி இடத்துல இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறது மிகப்பெரிய கடினம். அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணி பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே சிலக் செலக் செலக் சிலக்னு சிஎஸ்கே முன்னாடி போவாங்களா? அண்ட் வர்ற சனிக்கிழமை டிசியோட ஃபைட் பண்ணுறோம், அவங்க டிசியே கிழிப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.